மலையக மக்களின் காணி உறுதி மகிழ்ச்சியா ஏமாற்றமா? நான் லிஷாலினி. இன்று நாம் பேச போகும் விடயம் கடந்த சில நாட்களாக பெரும் அரசியல் சலசலப்பையும் சமூக வலைத்தள விவாதங்களையும் கிளப்பியுள்ளது. அது என்னவென்று சொன்னால், மலையக மக்களின் வீடு மற்றும் நில உரிமை உறுதி சம்பவம் தான். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பண்டாரவளையில் நடந்த நிகழ்வின் பின்னணி, அதன் விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் மக்கள் எதிர்வினைகளை பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு மகிழ்ச்சி திட்டம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இந்த மகிழ்ச்சி மக்கள் மனதில் சந்தேகம் மற்றும் ஏமாற்றையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று முன்தினம் அக்டோபர் 12ஆம் தேதி பண்டாரவளையில் இந்திய உதவியுடன் செயல்படுத்தப்படும் வீடமைப்பு திட்டத்தின் 4ஆம் கட்ட நிகழ்வு நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் 2000 பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நிகழ்வில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதமர் பிரதீப் சுந்தரலிங்கம், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோசியா மற்றும் பிரதிநிதிகள் குழுவும் கலந்து கொண்டிருந்தனர். மக்கள் பெருந்தோட்ட தமிழ் சமூகத்தின் நீண்ட கால கனவு, தமக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டும் உரிமை இந்த நிகழ்வில் மீட்டெடுக்கப்படும் என நம்பி பெருமளவில் பங்கேற்றிருந்தனர். ஆனால் இந்த மகிழ்ச்சி திட்டம் எதிர்பார்த்ததை விட சிக்கலானது என்று தெரியப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மலையக மகிழ்ச்சி என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான காணி உறுதி பத்திரங்கள், டைட்டில் டீட்ஸ் வழங்கப்பட்டதாக முதலில் அறிவிக்கப்பட்ட போதிலும் உண்மையில் வழங்கப்பட்ட ஆவணங்கள் சட்டபூர்வமான காணி உறுதி அல்ல என்றும் அவை வெறும் காணி உரிம கடிதங்களே என்றும் கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதற்கு முதல் உரிம பத்திரத்துக்கும் உறுதி பத்திரத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை பார்க்கலாம். இது ஏன் முக்கியம் என்றால், இது உங்கள் வீட்டிற்கான நில உரிமையை பெறும் நெறிமுறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும். லேண்ட் பெர்மிட், அதாவது உரிம பத்திரம் அல்லது அனுமதி பத்திரம். லேண்ட் பெர்மிட் என்பது அனுமதி ஆவணம் மட்டுமே, அரசாங்கம் அல்லது உள்ளாட்சி அமைப்பால் வழங்கப்படுவது. இது சொல்வது என்னவென்றால், நீங்கள் குறிப்பிட்ட நிலத்தை வீடு கட்ட, விவசாயம் செய்ய, தொழில் செய்வதற்கு போன்றவற்றுக்கு பயன்படுத்த முடியும். இதனுடைய முக்கிய அம்சமே நிலத்தின் உரிமை உங்களிடம் இருக்காது. நீங்கள் நிலத்தை விற்கவோ பரிமாற்றம் செய்யவோ முடியாது. உதாரணமாக, அரசு ஒரு விவசாய நிலத்தை உங்களுக்கு பயன்படுத்த அனுமதிக்கிறது. ஆனால் நிலத்தை நீங்கள் சொந்தமாக வாங்கவில்லை என்றுதான் அர்த்தம். அடுத்து உறுதிப்பத்திரம். உறுதிப்பத்திரம் என்பது அதிகாரப்பூர்வ நில உரிமை ஆவணம். இது சொல்வது என்னவென்றால், நீங்கள் அந்த நிலத்தின் சட்டப்படி உரிமையாளராக இருக்கிறீர்கள் என்பதை. இதனுடைய முக்கிய அம்சம், நிலத்தை விற்கலாம், பரிமாற்றம் செய்யலாம், கடன் பத்திரமாகவும் பயன்படுத்தலாம். சட்ட ரீதியாக நிலம் முழுமையாக உங்களுக்கு சொந்தமாக கருதப்படும். இதற்கு உதாரணம், வீட்டை கட்டிய பிறகு அந்த நிலத்தை முழுமையாக உங்கள் பெயரில் மாற்றி தேவையான போது விற்று அல்லது கடன் வாங்க முடியும். குறிப்பாக சொன்னால், உரிம பத்திரம் என்றால் நிலத்தை பயன்படுத்த அனுமதி வழங்கப்படும். உறுதி பத்திரம் என்று சொன்னால் நிலத்தை முழுமையாக சொந்தமாக்கும் உரிமை வழங்கப்படும்.
அரசாங்கத்தினுடைய உரிமை திருப்புதல். போமிட் பத்திரம், உறுதி பத்திரம் இரண்டிலும் சில விதிமுறைகள் இருக்கின்றன. அரசாங்கம் நிபந்தனைகள் மீறப்பட்டால் லேண்ட் பெர்மிட்டை, அதாவது போமிட்டை திருப்பி பெறலாம். அதே போல் சில சட்டபூர்வ காரணங்களுக்காக உரிமை பத்திரம் முறையாக செயல்படாமையில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது உறுதி பத்திரத்துக்கு அரசாங்கம் ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே உங்கள் ஆவணங்களை பாதுகாப்பாக வைப்பதும் சட்டப்படி நிலத்தை பயன்படுத்துவதும் முக்கியமான ஒரு விடயம். ஓகே, இப்ப விடயத்துக்கு வருவோம். ஜனாதிபதியினால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் ஆவணங்கள் அதிகாரப்பூர்வமான நிலப்பதிவுகள் அல்லது விற்பனை உறுதி பத்திரங்கள் கிடையாது என தெரியப்படுத்தியதை அடுத்து மக்கள் மட்டத்தில் ஏமாற்றமும் கோபமும் எழுந்துள்ளதாக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அந்த கடிதம் ஒரு ஆவணம் அல்ல என்று காண்பிக்கின்றது. இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து தகுதி நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பின் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் 10 ஏக்கர் நிலப்பகுதியில் வீடு கட்டுவதற்கான நன்மையை பெறும் பயனாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றோம் என்று அதில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு நிலம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டவுடன் வீட்டின் கட்டுமானத்திற்கு உங்களின் உழைப்பை உங்களால் இயன்ற அளவு அளிப்பதும் கட்டப்படும் வீட்டின் நிலத்தை நன்றாக பராமரிப்பதும் உங்கள் பொறுப்பாகும் என்றும் போடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் விமர்சகர்களின் வாதத்தை பார்க்கலாம். வழங்கப்பட்ட கடிதங்கள் பயனாளிகள் அந்த நிலத்தில் வசிக்க உரிமை உண்டு என்பதற்கான ஒரு நிர்வாக ஆவணமாகவே, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டாக்குமெண்டாகவே இருக்கிறது. இது காணியை விற்கவோ வங்கியில் பிணையாக வைக்கவோ முழுமையான சட்ட உரிமையை பெறவோ முடியாது. நூற்றாண்டுகளாக உரிமை மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு மீண்டும் ஒரு சட்டபூர்வமற்ற ஏமாற்றுதலை அரங்கேற்றப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இவர்களுக்கு காணி ஒதுக்கப்பட்டுள்ளமை தொடர்பான விடயங்கள் எதுவும் இவ் ஆவணத்தில் இல்லை. அது பற்றி அரசாங்கமும் வேறு எவ்வித அறிவித்தலையும் மேற்கொள்ளவில்லை. ஒருவர் இந்திய வீட்டு திட்டத்தின் முன் நிபந்தனைகள் நிறைவேற்றப்படும் பட்சத்தில், அதாவது முன் நிபந்தனைகள் எவை என்பதும் பற்றிய விவரங்களும் அங்கு குறிப்பிடப்படவில்லை. அதாவது 10 ஏக்கர் காணி பரப்பில் ஒரு வீடு ஒன்றினை அமைப்பதற்கு சாத்தியமான பயனாளியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை அறிவிக்கின்ற கடிதமாகவே இது அமைந்திருக்கிறது. உங்களுக்கான நிலம் ஒதுக்கப்பட்டவுடன், அலோகேட் பண்ணப்பட்டவுடன் குறித்த வீட்டினை கட்டுவதற்கான நிலத்தினை பேணுவதற்கான உடல் உழைப்பினை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதத்தில். நிபந்தனைகளை சரிவர நிறைவேற்றுவதன் மூலம் செயல் திட்டத்தின் நோக்கத்தினை பூர்த்தி செய்வதன் மூலமும் எதிர்காலத்தில் குறித்த வீட்டின் உரிமையை, அதாவது ஓனர்ஷிப்பை பெறுவதற்கு நீங்கள் தகுதி உடையவராவீர்கள் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கு ஒதுக்கப்பட்ட காணி என்ற சொற்பமே பாவிக்கப்பட்டிருக்கிறது. காணியின் உரித்து தொடர்பான எவ்வித விவரமும் இந்த கடிதத்தில் இடப்படவில்லை. காணி அமைச்சின் வகிபாகம் தொடர்பில் எவ்வித விவரமும் இடப்படவில்லை. காணிகளை மக்களுக்கு வழங்குவதில் காணி அமைச்சு கட்டாயமாக உள்வாங்கப்பட்டிருக்க வேண்டும். அத்தோடு இது பற்றிய தெளிவுபடுத்தலும் அவசியமாக காணப்படுகிறது. குறித்த சாத்தியமான பயனாளிகளுக்கு காணிகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளனவா, குறைந்தபட்சமாக அடையாளம் காணப்பட்டுள்ளனவா போன்ற விவரங்கள் கூட பொது வழியில் விடப்படவில்லை. பூர்வீக கனவு இந்திய உதவியுடன் நிர்மாணிக்கப்படும் இந்த வீடுகள் ஒருபுறம் ஆறுதல் அளித்தாலும் வீட்டை சுற்றியுள்ள நிலத்தின் மீது நிரந்தர உரிமை கிடைக்காவிட்டால் அது முழுமையான அபிவிருத்தியாக அமையாது என்பதே மலையக மக்களின் நிலைப்பாடாக கருதப்படுகிறது. சமூக வலைதளங்களும் எதிர்க்கட்சிகளின் கண்டனமையும் பார்க்கலாம். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. இன்னொரு அரச சடங்கு என்றும் ஊடக வெளிச்சத்துக்கான அரசியல் விளம்பர நாடகம் என்றும் பல பயனாளிகளும் செயற்பாட்டாளர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் மட்டத்தில் எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் கடுமையாக சாடியும் வருகின்றனர். இந்த நிகழ்வு வீடமைப்பு திட்டத்தை விடவும் வாக்கு வேட்டைக்கான பிரச்சாரமாகவே தெரிகிறது என்ற கருத்துக்களும் வலுப்பெற்றிருக்கின்றன. மலையக அரசியல் தலைமைகள் சிலவும் இந்த ஆவணங்கள் சட்ட ரீதியாக பலமற்றவை என்பதை சுட்டிக்காட்டி உடனடியாக உண்மையான காணி உறுதி பத்திரங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளன. சட்டபூர்வமான உறுதி கிடைக்காத பட்சத்தில் இந்த வீடமைப்பு திட்டம் அதன் உண்மையான நோக்கத்தை அடைய முடியாது என்றும் அவர்கள் வாதிடுகிறார்கள். இன்னும் காணி துண்டுகள் அடையாளப்படுத்தப்படவோ கம்பெனி குத்தகையிலிருந்து பிரித்து எடுக்கப்படவோ, அதாவது ஜனதா எஸ்டேட் டெவலப்மெண்ட் போர்டு அனுமதி பெற்று உறுதி தயாரிக்கப்படவோ இல்லை என்றும் காணி துண்டு ஒன்றினை ஒதுக்கி உறுதி கொடுப்பது பகுதியளவான தீர்வு மட்டுமே. தோட்டத்தில் தொழிலாளர் தொழிலற்றோர் குடும்பங்களுக்கு காணி உறுதி வழங்கி வதிவிடங்களை கிராமங்களாக மாற்றினால்தான் ஒரு காத்திரமான தீர்வாக அமையும். வீடு கட்டி கொடுப்போருக்கு மட்டுமே காணி வழங்கப்படும் என்பது அரைகுறையான தீர்வாகவே அமையும் என்று மலையக புத்திஜீவிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அரசாங்கம் ஏன் தயங்குகிறது? இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் வீடுகளுக்கு நில உரிமை வழங்குவது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாகவே சட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. பொதுவாக பெருந்தோட்டங்களில் வழங்கப்படும் நிலங்களை காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின், அதாவது லேண்ட் ரீஃபார்ம் கமிஷனில் கட்டுப்பாட்டில் உள்ள நிலம் என்ற வகையிலேயே அரசாங்கம் கையாள்கிறது. இந்த நிலங்களுக்கு முழுமையான உரிமையை பெற வேண்டுமானால் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தங்கள் அல்லது அமைச்சரவை பத்திரங்கள் மூலமான விசேட அனுமதிகள் தேவைப்படலாம். ஆனால் தற்போது வழங்கப்பட்ட கடிதங்கள் அந்த சட்டப்பூர்வ சிக்கல்களை தவிர்ப்பதற்காக இடைக்கால நிவாரணமாக வழங்கப்பட்டு இருக்கலாம் என அரசாங்க தரப்பினர் பெயர் குறிப்பிட விரும்பாத நிலையில் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த நடவடிக்கை மக்கள் மற்றும் அரசியல் நம்பிக்கையை இழக்கச் செய்திருக்கிறது. வீடமைப்புக்கான இந்தியாவின் மனிதாபிமான உதவியை இலங்கை அரசாங்கத்தின் காணி உரிமை பிரச்சனை மங்கச் செய்து விட்டது என்பதே தற்போதைய கள யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. மலையக சமூகம் வீட்டை விடவும் உரிமையை வலியுறுத்துகிறது. நிரந்தர உறுதி வழங்குவதே இந்த மலையக மகிழ்ச்சி திட்டத்தின் வெற்றிக்கு அத்தியாவசியமானதாகும். இவ்வாறே விமர்சகர்களும் எதிர்க்கட்சியினரும் விமர்சித்து வருகிறார்கள். இதை பற்றிய உண்மைத்தன்மை என்ன?